எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நம்முடைய எண்ணங்கள் தான் நம்மளுடைய வாழ்க்கையவே வடிவமைக்குது அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்குமே தெரியும். ஆனா இந்த எண்ணங்களை வச்சு எத்தனை பேர் நிஜமாவே நமக்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கையை உருவாக்குறோம்? எண்ணங்களை பொறுத்தளவுல என்னென்ன தவறுகள்லாம் நாம செய்யறோம், அதை திருத்திக்கிறதன் மூலமா எப்படி நாம நினைச்ச அந்த கனவு வாழ்க்கையை வாழ்றது அப்படிங்கறத பத்தி தான் இன்னைக்கு நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். வணக்கம், நான் indumathi mano. நான் ஒரு செல்ஃப் கனெக்ஷன் கோச். இந்த சேனல்ல தொடர்ந்து நான் ஹீலிங், manifestation மற்றும் நம்ம வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் பெட்டர் ஆக்கக்கூடிய பல விஷயங்களை பத்தியும் தான் வீடியோஸ் போட்டுட்டு இருக்கேன். உங்களுக்கும் ஒரு பெட்டரான life வாழணும் அப்படிங்கிறதுல ஆர்வம் இருந்தா நிச்சயமா நம்ம self sync school Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே அந்த பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. இன்னைக்கு நீங்க காலையில எந்திரிச்சதுல இருந்து இப்ப வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான தாட்ஸ் எத்தனை யோசிச்சிருப்பீங்க? இந்த கேள்விக்கு கண்டிப்பா நம்மள நிறைய பேர் சொல்ற பதில் நோ அப்படிங்கறதா தான் இருக்கும். நமக்கு என்னதான் நம்மளுடைய எண்ணங்கள் தான் நம்மளுடைய மொத்த வாழ்க்கையுமே செதுக்குது அப்படிங்கிற விஷயம் நல்லாவே தெரிஞ்சிருந்தாலும் நாம அத மனதளவுல நம்புறதே கிடையாது. நம்மளுடைய மூளை எப்படி ப்ரோக்ராம் செய்யப்பட்டிருக்குன்னா, இதுவரைக்கும் நாம லைஃப்ல என்னென்ன விஷயங்கள்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கிறோமோ அதன்படி மட்டும்தான் சிந்திக்கவும் செயல்படவும் நம்மளுடைய மூளையானது ப்ரோக்ராம் செய்யப்பட்டிருக்கும். அதாவது நம்மளுடைய பாஸ்ட பொறுத்து தான் நாம இன்னைக்கு சிந்திக்கிற விஷயங்களும் நாம செயல்படுற விதமும் அமைஞ்சிருக்கும். நாம டெய்லி காலையில எழுந்ததுல இருந்து நைட்டு தூங்க போற வரைக்கும் ஒரு விதமான ஆட்டோ பைலட் மோடுக்கு இந்நேரம் செட் ஆயிருப்போம். அதாவது நீங்க எதையுமே யோசிச்சு கான்சியஸா விழிப்பு நிலையில இருந்து எந்த முடிவுகளும் எடுக்கிறது கிடையாது. என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு உங்களுடைய மூளை இத்தனை வருஷத்துல பழக்கப்பட்டிருக்கும். அந்த பழக்கத்தினால என்ன விதமா இது வரைக்கும் சிந்திச்சுட்டு இருந்தீங்களோ அதே விதமா தான் டெய்லியும் சிந்திப்பீங்க, செயல்படுவீங்க. அதே விதமான எமோஷன்ஸை தான் திரும்ப திரும்ப உங்க லைஃப்ல நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. இப்போ உங்களுக்கு 35 வயசுக்கு மேல ஆயிடுச்சு அப்படின்னாலே நீங்க யாரு, உங்களுடைய ஆளுமை என்ன அப்படிங்கிறது 95% நேரம் முடிவாகி இருக்கும். இது உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்ட்ல போய் ஆழமா பதிஞ்சிருக்கும். இது வரைக்குமான உங்க வாழ்க்கையில நீங்க கத்துக்கிட்ட அனுபவிச்ச விஷயங்களை வச்சு இந்த விஷயங்கள் எல்லாம் போய் உள்ள பதிஞ்சிருக்கும். இப்ப நீங்க என்ன விதமா செயல்படுறீங்க, வாழ்க்கையில வர்ற சவால்களை எப்படி நீங்க எதிர்கொள்றீங்க, ஒவ்வொரு சூழ்நிலைக்கும் எப்படி நீங்க ரியாக்ட் பண்றீங்க, இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்ட்ல இருந்து தான் வந்துட்டு இருக்கும். உங்களுக்கே தெரியாம இது நடந்துட்டு இருக்கிறது தான் அங்க ஒரு முக்கியமான விஷயம். இந்த மாதிரி உங்களுடைய லைஃபையே சப்கான்சியஸ் மைண்ட் தான் நடத்திட்டு இருக்கு அப்படிங்கிறது நீங்களே தெரிஞ்சுக்காத ஒரு விஷயமா இருக்கும். உங்களுடைய கான்சியஸ் மைண்ட் அப்படிங்கிறது இங்க 5% தான் இருக்கும். ஆனா ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன நினைப்போம்னா, என்னுடைய வாழ்க்கையை மாத்தணும், நான் புதுசா ஒரு திசையில இதை எடுத்துட்டு போகணும், இது நாள் வரைக்கும் நான் ஒரே விதமா வாழ்ந்து பழகிட்டேன், ஆனா புது விதமான மாற்றங்களை கொண்டு வரணும், முன்னேற்றத்தை பார்க்கணும் அப்படின்னு எல்லாம் நீங்க சிந்திச்சிட்டு இருப்பீங்க. இந்த சிந்தனைகள் எல்லாம் ஜஸ்ட் அந்த 5% கான்சியஸ் மைண்ட்ல இருந்து தான் சிந்திப்பீங்க. ஆனா உங்களை செயல்படுத்திட்டு இருக்கிறது எது? அந்த 95% ஆழ்மன பதிவுகள் தான். இதனாலதான் நாம வெயிட் குறைக்கணும்னு நினைச்சா அதுக்கேத்த பழக்கங்களை ஏற்படுத்த முடியாது. புதுசா ஒரு தொழில் தொடங்கணும்னு நினைச்சா அதுக்கேத்த செயல்கள்ல இறங்க முடியாது. இல்ல வேலையிலேயே அடுத்த கட்டத்துக்கு போகணும், ஏதாவது கத்துக்கலாம் அப்படின்னா ஏதாவது காரணங்கள் சொல்லி தினசரி அதை நாம தள்ளி போட்டுக்கிட்டே இருப்போம். இந்த மாதிரி நீங்க உங்க வாழ்க்கையில சேஞ்சஸ் கொண்டு வரணும்னா அந்த 5% கான்சியஸ் மைண்ட்ல இருந்து திங்க் பண்ணிட்டு இருப்பீங்க. ஆனா அந்த 95% ஆழ்மன பதிவு உங்களை அதை செய்யவே விடாது. இது உங்களுக்கு மட்டும் கிடையாது, நீங்களே சில பேரை பார்த்திருப்பீங்க, அவங்க எப்பயுமே நெகட்டிவா ஃபீல் பண்ணுவாங்க, வாழ்க்கையில தனக்கு எதுவுமே ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னு நினைப்பாங்க. நீங்க அவங்க கிட்ட போய் என்னதான் அட்வைசஸ் கொடுத்தாலும் இந்த இந்த விஷயங்கள்லாம் பாரு, இந்த இந்த பயிற்சிகள்லாம் செய்ய அப்படின்னு நீங்களும் எத்தனையோ பாசிட்டிவான விஷயங்களை அவங்க கிட்ட புகுத்தணும்னு நினைப்பீங்க. அவங்கள்ட்ட போய் கொஞ்ச நாள் கழிச்சு நீங்களே நான் சொன்னேனே இந்த விஷயங்கள்லாம் நீ பயிற்சி பண்ணியா அப்படின்னு கேட்டா இல்லைன்னுவாங்க. இவங்களோட வீடியோஸ் எல்லாம் போய் பாருன்னு சொல்லி உனக்கு அனுப்பிச்சு விட்டேனே, அதை நீ போய் பாத்தியா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் பார்த்தேன், ஆனா அதுக்கப்புறமா அதை ஃபாலோ பண்ணணும்னு நினைச்சேன், மறந்துட்டேன், என்னால முடியல அப்படின்னுவாங்க. இவங்களை நீங்க என்னதான் கஷ்டப்பட்டாலும் அந்த நெகட்டிவான Mindset ல இருந்து வெளியே எடுத்துட்டு வரவே முடியாது. ஏன்னா இவங்களை ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கிறது அந்த 95% சப்கான்சியஸ் பதிவுகள் தான். இந்த ஆழ்மன பதிவுகள்னால ஆளப்படுற மனிதர் அவர் தினசரி என்ன செய்யறாரு, என்ன விதமா சிந்திக்கிறாருன்னு அவருக்கே தெரியாது. இத்தனை வருஷமா ஒரு பழக்கத்துல அவர் அந்த விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருப்பாரு. அதன்படியே தான் அவருடைய நாள்களை அவர் தொடர்ந்து கழிச்சுக்கிட்டும் இருப்பாரு. இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுனாலதான் அந்த பர்சன் கிட்ட நம்ம எவ்வளவு விஷயங்கள் சொன்னாலும் சரி, என்ன விதமான மாற்றங்கள் கொண்டு வர நினைச்சாலும் சரி, அதை பண்ண முடியறதே கிடையாது. இன்னைக்கு நம்ம life லயும் பாருங்க, நாம பெட்ல எந்த சைடு திரும்பி தூங்குறோம், காலையில எழுந்ததுமே என்ன செயல் செய்யறோம், ஷூ போடுறோம்னா எந்த ஷூவை முதல்ல போடுறோம் அப்படிங்கிறது முதற்கொண்டு எல்லா விஷயங்களுக்குமே நம்மளுக்குன்னு ஒரு ரொட்டீன் இருக்கும், நம்மளுக்குன்னு சில பழக்கங்கள் இருக்கும். அந்த பழக்கங்கள் படிதான் நாம செஞ்சுட்டு இருப்போம். இப்ப நான் சொன்னதுக்கு அப்புறம் தான் நீங்க நிஜமாவே ஆமால நான் எப்பவுமே இடது பக்கமா தான் திரும்பி தூங்குறேன், எப்பவுமே என்னுடைய வலது பக்க ஷூவை போட்டுட்டு தான் இடது பக்க ஷூக்கு நான் வரேன் அப்படிங்கிற விஷயங்களை நோட்டீஸ் பண்ணுவீங்க. இதை ஏன் நீங்க இத்தனை நாளா நோட்டீஸ் பண்ணலன்னா, இது நீங்க கான்சியஸா செய்யற விஷயங்கள் கிடையாது. ஆனா இந்த மாதிரி ரொட்டீன் ஆக்டிவிட்டிஸ் மட்டும் இல்லாம நிறைய பேர் அவங்களுடைய எமோஷன்ஸையுமே இதே ஆழ்மன பதிவுகள்னாலதான் ரன் பண்ண விட்டுட்டு இருப்பாங்க. உதாரணத்துக்கு காலையில ஆபீஸ் போறதுக்கு கொஞ்சம் லேட்டா இருக்கும். சில பேருக்கு இந்த லேட்டுங்கிறது படபடப்பையும் ஒரு இரிட்டேஷனையும் கிரியேட் பண்ணும். சில பேருக்கு இதே லேட் ஆகுற விஷயம்ங்கிறது கோபத்தை வரவழைக்கும். சில பேரு உடனே பயப்பட தொடங்கிடுவாங்க, என்னவாகுமோ ஏதாகுமோ, ஆபீஸ்ல போய் என்னென்ன விஷயங்களை ஃபேஸ் பண்ண வேண்டி இருக்குமோ அப்படின்னு. சிச்சுவேஷன் ஒண்ணுதான், நீங்க ஆபீஸ்க்கு போறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, ஆனா அந்த சிச்சுவேஷனுக்கு எப்படி ரியாக்ட் பண்றீங்க, கோபத்தின் மூலமா ரியாக்ட் பண்றீங்களா, இரிட்டேஷன் மூலமா ரியாக்ட் பண்றீங்களா, இல்ல பயத்தினால ரியாக்ட் பண்றீங்களா அப்படிங்கிறது உங்களுடைய பழக்கத்தினால வர்ற விஷயங்கள் தான். இது நிறைய பேருக்கு புதுசா கூட இருக்கலாம். நம்ம டெய்லி எந்திரிக்கிறது, பல்லு விளக்குறது, குளிக்கிறது இதெல்லாம் தான் பழக்கம்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா நம்ம ஒவ்வொரு சூழ்நிலைக்கும் என்ன விதமான உணர்வுகளை வெளிப்படுத்துறோங்கிறதே ஒரு பழக்கத்தினாலதான் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு புது விஷயமா இருக்கும். இதை நீங்க நிச்சயமா தெரிஞ்சுக்கணும். இதை எப்ப நீங்க தெரிஞ்சுக்கிறீங்களோ, எப்ப உங்களுடைய லைஃபே நீங்க ஆட்டோ பைலட் மோட்ல தான் ரன் பண்ணிட்டு இருக்கீங்கன்றத புரிஞ்சுக்கிறீங்களோ, அப்பதான் நீங்க லைஃப மாத்தக்கூடிய அந்த ஸ்டெப்ஸையும் எடுக்க முடியும். இந்த மாதிரி ஒரே மாதிரியே போயிட்டு இருக்கிற இந்த வாழ்க்கையில ஒருத்தர் நிஜமாவே எப்ப மாற்றத்தை கொண்டு வருவார்னா, ஒரு பெரிய அடி விழுறப்போ, ஒரு பெரிய அளவுல ஏதாவது நோய் அவங்களுக்கு வந்திருக்குன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நிறைய பேரு அவங்களுடைய ஹெல்த்தை பத்தியே திங்க் பண்ண ஆரம்பிப்பாங்க. இதே மாதிரிதான் அவங்க லைஃப்ல எப்ப அவங்களுக்கு நிதி நெருக்கடி ஏற்படுதோ, அவங்களால சமாளிக்க முடியாத அளவுக்கு கஷ்டங்கள் அவங்கள வந்து அழுத்தும் போதுதான் ஒரு மனிதருக்கு இந்த 95% ஆழ்மன பதிவுகளையும் கடந்து புது மாற்றங்களை கொண்டு வர்றதுக்கான உத்வேகமும் ஊக்கமும் கிடைக்கும். நாம அந்த மாதிரி ஒரு பெரிய அடி விழுகிற வரைக்கும் காத்திருக்கணுமா? ஏதாவது ஒரு பெரிய ஸ்ட்ரகிள் வர்றப்பயோ, நம்ம வாழ்க்கையவே புரட்டி போடக்கூடிய ஒரு பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் தான் மாறுவேன்னு நாம வெயிட் பண்ணணுமா? அப்படி இல்லாம இன்னைக்கே உங்களுடைய வாழ்க்கையை நீங்க கட்டுப்பாட்டுல எடுத்துக்கணும். அந்த பிரச்சனைகள் வர்றதுக்கு முன்னாடியே நான் ப்ரோஆக்டிவா என்னுடைய வாழ்க்கையை நான் நினைச்ச திசையில எடுத்துட்டு போகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, இதுக்கு அடுத்து நான் சொல்ல போற விஷயங்களை கண்டிப்பா கடைபிடிக்க தொடங்குங்க. இந்த மாற்றத்தை உடனடியா உங்க லைஃப்ல கொண்டு வர்றதுக்கான முதல் ஸ்டெப்புங்கிறதே உங்க லைஃப விழிப்பு நிலையில இருந்து வாழ தொடங்குங்க. நான் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி நம்மளுடைய லைஃப மார்னிங்ல இருந்து நைட்டு தூங்க போற வரைக்கும் ஆட்டோ பைலட் மோட்ல மட்டும் நடத்துறத முதல்ல நிறுத்துங்க. நம்மளுடைய மூளையே இந்த ஆட்டோ பைலட் மோடுக்கு முதல்ல பழகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம மூளைக்கு முடிஞ்ச வரைக்கும் எனர்ஜியை சேவ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் அது ப்ரோக்ராம் பண்ணப்பட்டிருக்கும். அதனாலேயே இந்த மூளை என்ன பண்ணும்னா நிறைய விஷயங்களை ஆட்டோமேட்டிக்கா மாத்தி வச்சிரும். உதாரணத்துக்கு காலையில எழுந்த உடனே பல்லு விளக்குற பழக்கம் உங்களுக்கு இத்தனை வருஷமா வந்திருந்ததுன்னா நீங்க எதை பத்தியும் யோசிக்க மாட்டீங்க. இன்னைக்கு பல்லு விளக்கணுமா கூடாதா அப்படிங்கிற சிந்தனைகள்ல எல்லாம் உங்களோட எனர்ஜியை வேஸ்ட் பண்ண மாட்டீங்க. எழுந்த உடனே போய் பல்லு விளக்கிடுவீங்க. இந்த மாதிரி தான் பல முடிவுகளையும் நம்ம ஒவ்வொரு தடவையும் யோசிச்சு யோசிச்சு எடுக்க கூடாதுன்னு தான் நம்ம மைண்ட் அதை ஆட்டோமேட்டிக் மூடுக்கு கொண்டு போயிருக்கும். அதனால நீங்க அந்த டைம்ல சிந்திக்க வேண்டாம், அதுக்கு சம்பந்தமான முடிவுகள்லாம் எடுக்க வேணாம், உடனடியாக அந்த செயல்ல இறங்கிடலாம். இந்த மாதிரி ஒரு எனர்ஜி சேவிங் பர்பஸ்க்காக தான் நம்மளுடைய மூளை ஆட்டோ பைலட் மோட்ல இயங்க துவங்குது. ஆனா நாம என்ன பண்ணிடுறோம்னா சில முக்கியமான முடிவுகளையும் இதே ஆட்டோ பைலட் மோட்லயே எடுக்க தொடங்குறப்பதான் வாழ்க்கையில பிரச்சனைகள் உருவாகுது. இதுல இருந்து உங்களுடைய மூளையை வெளியேற்றுறதுக்கு நீங்க மெயினா என்ன செய்ய போறீங்கன்னா, நீங்க தினசரி ரெகுலரா செய்யற ஆக்டிவிட்டிஸ்க்கு கூட இனிமே விழிப்பு நிலையை கொண்டு வர போறீங்க. உதாரணத்துக்கு காலையில எழுந்துக்கிறீங்கன்னா எந்த பக்கம் எழுந்துக்கிறீங்கன்றத கவனிங்க. எழுந்து கீழே இறங்கி நடந்து வர்றீங்கன்னா ஒவ்வொரு அடியுமே உங்களுடைய முழு கவனத்தோட எடுத்து வைங்க. பல்லு விளக்கும் போதும் உங்களுடைய மொத்த கவனமும் பல்லு விளக்குற அந்த செயல்ல இருக்கட்டும். குளிக்கும் போதும் சாப்பிடும் போதும் மற்ற செயல்கள் செய்யும் போதும் முழு விழிப்பு நிலையில இருந்து செய்யுங்க. ஆனா நாம எல்லாருமே எப்படி இது வரைக்கும் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம்னா, பிரஷ்ஷை வச்சு விளக்கிட்டு இருக்கோம். ஆனா மனசு வேற எங்கேயோ இருக்கும். இன்னைக்கு அடுத்து என்ன செய்யணும், இன்னைக்கு என்னென்ன மீட்டிங்ஸ் இருக்கு, யார் யாரை சந்திக்கணும் அப்படிங்கிற பிளானிங்க்கு போயிருக்கும். இதே மாதிரிதான் சாப்பிடுறப்பையும், சாப்பிட்டுட்டு இருக்கிறப்ப நம்ம சாப்பாடு மேல கவனம் வைக்க மாட்டோம். என்ன பண்ணுவோம், யார்கிட்டயாவது போன் பேசிட்டு இருப்போம், இல்ல டிவி பார்த்துட்டு இருப்போம், இல்ல மொபைல்ல நோண்டிட்டு இருப்போம். இந்த ஏதாவது ஒரு செயல்கள் செஞ்சுட்டே தான் இன்னொரு செயலை செய்வோம். சோ நம்மளுடைய கவனம் முழுசா இந்த சாப்பாட்டுலயும் இருக்காது, நம்ம பாக்குற அந்த விஷயத்தின் மேலையும் இருக்காது. இந்த மாதிரி இல்லாம உங்களுடைய கவனம் இனிமே அந்த சாப்பாடுல மட்டும் இருக்கும்படி பாத்துக்கோங்க. இது ஆரம்பத்துல நிச்சயமா கஷ்டமா தான் இருக்கும். ஏன்னா பலகால பழக்கம் தான் அதுக்கு காரணம். ஆனா நீங்க கூடுமான வரைக்கும் எப்பெல்லாம் உங்க மைண்ட்ல நாம விழிப்பு நிலைக்கு போகணும் அப்படின்ற நினைப்பு வருதோ, உடனடியா என்ன செயல் செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, அந்த செயலுக்கு உங்களுடைய முழு கவனத்தையும் கான்சியஸ்னஸையும் கொண்டு வர தொடங்குங்க. இப்படி நீங்க தினசரி உங்க லைஃப்ல செய்யற ரொட்டீன் ஆக்டிவிட்டிஸ்க்கும் விழிப்புணர்வு கொண்டு வர தொடங்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களுடைய மைண்ட் ஆட்டோமேட்டிக் மோட்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா மாற தொடங்கிரும். இந்த மாதிரி மாறுறப்போ என்னவாகும்னா, இப்போ ஒருத்தர் உங்க முன்னாடி வந்து உங்களை திட்டுறாரு, இல்ல உங்களை கோவப்படுத்துற மாதிரி பேசுறாருன்னா, உங்களுக்குள்ள இருந்து அந்த கோபம் ஆட்டோமேட்டிக்கா வர தொடங்கும் இல்லையா? நீங்க விழிப்பு நிலையில இருந்தீங்கன்னா நிஜமாவே உடனடியா அந்த பர்சனுக்கு ரியாக்ட் பண்ண மாட்டீங்க. உங்களுக்குள்ள இருந்து வர்ற அந்த கோபம்ங்கிற உணர்வை கவனிக்க தொடங்குவீங்க. இப்படி நீங்க கவனிக்கிறப்பவே என்ன வேணும்னா, உங்களுடைய மூளை அந்த கோபத்தின் மேல மொத்த கவனத்தையும் வைக்க தொடங்கும். நீங்களே ஆச்சரியப்படுற விதத்துல அந்த கோபம் உடனடியா குறையவும் தொடங்கும். சோ நீங்க என்ன சிச்சுவேஷன் வந்தாலும் அது உங்களையே அறியாம ரியாக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஐயோ நான் ஏன் இப்படி ரியாக்ட் பண்ணேன் அப்படின்னு முழிச்சிட்டு நிக்க மாட்டீங்க. இனிமே இந்த விழிப்பு நிலையில இருந்தே உங்களுடைய எமோஷன்ஸையும் கவனிக்க தொடங்குங்க. அடுத்து நீங்க இதே விழிப்புணர்வை எதுக்கு கொண்டு வரணும்னா, உங்களுடைய எண்ணங்களுக்கு. ஒவ்வொரு நாளும் நீங்க எக்ஸசைஸ் பண்ணணும்னு நினைப்பீங்க. ஆனா எக்ஸசைஸ் பண்ணணும்னு நினைக்கிறப்பயே உங்களுடைய மைண்ட் ஆட்டோமேட்டிக்கா சில எக்ஸ்கியூசஸையும் சேர்த்தே கொண்டு வந்துரும். நேத்து நீ ரொம்ப வேலை பார்த்துட்ட, அதனால ஆல்ரெடி உன்னுடைய பாடி டயர்டா இருக்கு, ஸோ ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துக்கலாமே. இன்னைக்கு நீ செய்ய வேண்டிய வேலைகளே நிறைய இருக்கு, இப்ப நீ எக்ஸசைஸ் பண்றேன்னு ஒரு மணி நேரம் இதுக்கு ஸ்பெண்ட் பண்ணிட்டேன்னா அந்த வேலைகள் எல்லாமே தேங்கி போயிரும், அதனால அடுத்த நாள் செஞ்சுக்கலாமே. இப்படின்லாம் உங்க மைண்ட் என்னென்ன எண்ணங்கள்லாம் கொண்டு வந்து உங்களை தடுக்குது. இனிமே அந்த எண்ணங்களை கவனிக்க போறீங்க. இந்த எண்ணங்கள் மேல நீங்க விழிப்பு நிலை கொண்டு வந்துட்டீங்கனாலே அதுக்கப்புறமா இந்த எண்ணங்களை உங்களுக்கு தேவையான விதத்துல நீங்க மாத்தி அமைக்கலாம். அதுதான் நம்மளுடைய அடுத்த ஸ்டெப். நம்ம இந்த வீடியோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தோம், நம்மளுடைய எண்ணங்கள் போலதான் வாழ்க்கை ஏற்படுதுன்னு. நான் இதுக்கு முன்னாடி சொன்னபடி உங்க லைஃப்ல நீங்க மாற்றம் கொண்டு வரணும்னா ஃபர்ஸ்ட் ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணுங்க. ஒவ்வொரு ஆக்டிவிட்டியுமே அந்த அவேர்னஸ் நிலையில இருந்து மட்டுமே செய்ய தொடங்குங்க. அதுக்கு அடுத்து நீங்க செய்ய வேண்டியது இந்த எண்ணங்கள்ல மாற்றம். இந்த எண்ணங்களை நீங்க எப்ப கவனிக்க தொடங்கிட்டீங்களோ அப்பவே உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிபட்டிருக்கும். இந்த எண்ணங்கள் பல சமயங்கள்ல நம்மள ஒரு செயலை செய்ய விடாம தடுக்கிறதாக இருக்கும். இல்ல இருக்கிற இடத்துலயே நம்ம அப்படியே கம்ஃபர்டபுளா வைக்கக்கூடிய எண்ணங்களாக இருக்கும். ஆனா மாற்றத்தை விரும்புற ஒருத்தரும் இதே கம்ஃபர்ட் ஜோன்லயே இருந்துட்டு இருந்தாங்கன்னா அந்த சேஞ்சஸ் அவங்களால அவங்க லைஃப்ல கொண்டு வரவே முடியாது. சோ நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் இனிமே உங்களுடைய எண்ணங்கள் எப்பெல்லாம் உங்களுக்கு சாதகமா இல்லைன்னு தோணுதோ அப்போ அதை கவனிச்சுட்டு உங்களுக்கு சாதகமான விதத்துல அந்த எண்ணத்தை மாத்தி அமைக்க போறீங்க. இப்போ நான் சொன்ன இதே எக்ஸசைஸ் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டா உங்களுடைய மனசு நேத்து நீ ஏற்கனவே நிறைய வேலைகள் செஞ்சுட்டு சோ இன்னைக்கு ரெஸ்ட் எடுத்துக்கன்னு சொல்லிச்சுன்னா, நீங்க அதே எண்ணத்தை நேத்து நான் அதிக வேலை செஞ்சுட்டேன்னா இன்னைக்கு நான் 1 மணி நேரம் எக்ஸசைஸ் பண்ணலனாலும் அட்லீஸ்ட் ஹாஃப் அன் ஹவராவது எக்ஸசைஸ் பண்ண போறேன். அப்படி நான் பண்றப்போ என்னுடைய இந்த ஹேபிட்டை நான் பிரேக் பண்ணாம கண்டினியூஸா செய்வேன், அதனுடைய பலனும் எனக்கு பல மடங்கா கிடைக்கும் அப்படின்ற மாதிரி எண்ணத்தை மாத்தி அமைச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த எக்ஸசைஸ் செய்யறதுக்கான ஊக்கம் அங்க கிடைக்கும். இந்த மாதிரி நீங்க உங்க மனசுல உருவாகிற ஒவ்வொரு எண்ணத்தையும் நீங்க உத்து கவனிச்சு அந்த எண்ணங்களை உங்களுக்கு உதவுற விதத்துல மாத்தி அமைச்சுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையானது ரொம்ப சீக்கிரத்திலேயே நீங்க நினைச்ச விதமாவே மாறுறத நீங்களே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவீங்க. இன்னைக்கு நான் இந்த வீடியோல சொன்ன இந்த 2 பிராக்டிசஸையும் அட்லீஸ்ட் அடுத்த 7 நாள்களுக்காவது தொடர்ந்து செய்து பாருங்க. உங்களுடைய ஒவ்வொரு நாள் ஆக்டிவிட்டிஸையும் விழிப்பு நிலையிலிருந்து செய்யுங்க. உங்களுடைய எண்ணங்களை கவனிச்சு அந்த எண்ணங்களை உங்களுடைய வாழ்க்கைய முன்னேற்றத்துக்கான எண்ணங்களா மாத்தி அமைச்சு யோசிச்சு பாருங்க. இந்த செயல்களை நீங்க 7 நாள் செய்யறப்பவே உங்களுடைய லைஃப்லயும் உங்களுடைய எனர்ஜி லெவல்லையும் ஒரு மிகப்பெரிய ஷிஃப்ட் நீங்க பார்க்க முடியும். இது கூடிய சீக்கிரமே உங்களுடைய எக்ஸ்டர்னல் வேர்ல்ட்லயுமே பிரதிபலிக்கிறத நீங்க கவனிப்பீங்க. இன்னைக்கு நான் இந்த வீடியோல சொன்ன விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நிச்சயமா லைக் பண்ணுங்க. இது யாருக்கு உதவுமோ அவங்க கூடயும் ஷேர் பண்ணுங்க. நீங்க உங்க எண்ணங்கள்ல என்னென்ன விதமான மாற்றங்கள்லாம் கொண்டு வர போறீங்க எனக்கு நிச்சயமா கமெண்ட்ல சொல்லுங்க. பாசிட்டிவ் வைப்ஸை ஸ்ப்ரெட் பண்ணுங்க.